ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். விநாயகரை ஏன் இந்த இடத்துல ஆரம்பிக்கிறோம்னா, சனியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே சுவாமி விநாயக பெருமான் தான். பிள்ளையாருடைய சேட்டைக்கு சனியால் எதுவுமே ஈடு கொடுக்கவே முடியாது. அந்த விநாயகர் நினைச்சா சனியை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும். அதே மாதிரி ஹனுமான், புத்தி பலத்தை கொடுக்கக்கூடிய ஹனுமான் நினைத்தாலும் சனியை ஒன்றும் இல்லாமல் பண்ண முடியும். சனியுடைய வக்கரத்தை குறைக்கக்கூடிய ஒரே ஆற்றல் விநாயகர், ஹனுமான். அதனால் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும், சனியையும் நாம் சமாளிக்கணும் அப்படின்னா விநாயகரை வழிபாடு பண்ணுறதும் ஹனுமானை வழிபாடு பண்ணுறதையும் தொடர்ந்து வைத்து கொள்ள வேண்டும். டெய்லி பிள்ளையாரை கும்பிடணும், கணபதியே தொழணும், கணபதியை வணங்கணும், கணபதி மந்திரம் சொல்லணும், கணபதிக்கு ஒரு தீபம் ஏற்றணும். ஒரு சூரக்கான்னு சொல்லுவா, செதறு காங்க தேங்காய், அந்த செதிர் தேங்காய் உடைக்கணும். இதை செதிர் தேங்காய் உடைச்சே ஆகணும், முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. முடியல டெய்லிலாம் ஒரு தேங்காய் உடைக்க எப்படி முடியும்? அதனால தான் தீபம் ஏற்றிக்கிறது. வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தோட ஆரம்ப நாளில் ஒரு சூரக்காய் உடைக்கணும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி ஹனுமான் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணணும். உங்கள் பேரில் நட்சத்திரம் கோத்திரம் பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணணும், சுவாமி பேருக்கு இல்லை. சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு. இந்த ரெண்டு சுவாமியும் பிடிச்சிட்டோம்னா சனியுடைய ஆட்டத்தை நம்மால் நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்க முடியும். இது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, சனி பகவான் இந்த வக்கரக்கதியில 138 நாட்கள் இருக்கிறார். ஜூலை மாதம் 2ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் 18ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை இந்த சனி பெயர்ச்சி கடந்து இப்ப சனி வக்கரகதி அடைகிறார். சனி எப்பயுமே வக்கரமாகும்போது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம லைஃப்பில். அதுதான் இந்த சனி வக்கரகதியில் அடையும் பொழுது மேஷராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி சனி நீசத்தில் உள்ளவர். மேஷம் முன்னேறினா யாருக்குமே பிடிக்காது, அதில் முக்கியமாக சனிக்கு பிடிக்காது. அதனால தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன், மேஷராசிக்காரவங்க எங்கே வீட்டு விட்டு வெளியில் போயிட்டு வந்தாலும் காலை அலம்பிட்டு முதல்ல உள்ளே வாங்கன்னு சொல்லுவேன். ஒரு சின்ன பரிகாரம் தான் மேஷத்துக்கு சொல்லுவேன்.
மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக கால் அலம்பி உள்ளே வரணும். கால் புறங்கால் அலம்பணும், முகம் அலம்பிக்கணும், தலையில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணும். நீங்கள் காசிக்கு போகிறோம், வடக்க உள்ளவங்க கிழக்க வருவாங்க, ராமேஸ்வரம். கிழக்க உள்ளவங்க வடக்க போவாங்க. எதுக்கு? எல்லாம் தண்ணி தான், தீர்த்தம். இந்த தீர்த்தத்துக்கு பாவம் போகுங்கிறது ஐதீகம். நம்ம பாவம் போயிடும். இந்த தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுக்கணும். இந்த தீர்த்தத்துக்கு அவ்வளோ மகிமை. அப்போ நம்ம வீட்டில் ஒரு பைப்பு வாசலில் இருக்கணும். இந்த பைப்பை திறக்கணும். ஈசான முறையில் பைப்பு இருக்கணும் வீட்டு வாசலில். ஒரு பைப்பை திறந்து அந்த தண்ணி காலை அலம்பணும், தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கணும், கண்ணை தொடச்சிக்கணும். இப்படி உள்ளே வந்தோம்னா இந்த 138 நாளும் நிச்சயமாக சனியுடைய வக்கர பிடியிலிருந்து நீங்கள் தளர்த்தப்படுவீர்கள் மேஷராசிக்காரர்களே. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். நிச்சயமாக சனியுடைய வக்கர பிடியிலிருந்து நீங்கள் தளர்த்தப்படுவீர்கள். ஆனால் சனி சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா சனியோடைய நோக்கம் என்னன்னா, நீ தப்பு பண்றியான்னு பார்ப்பார். மேஷராசிக்காரர்கள் முன்னேறது யாருக்கும் பிடிக்காதுன்னு சொன்னேன். மேஷராசிக்கு மட்டும் திடீர் முன்னேற்றங்கள் எப்பயுமே ஏற்படும். 100 பேர் இருக்கிற இடத்துல மேஷராசி திடீர்னு முன்னேறிடுவாங்க. அதாவது கை காட்டின்னு பேர். இந்த கை காட்டி கரெக்டாக இந்த இப்படி ஒரு ரவுண்டு இருக்கும். இதில் அந்த சில கிஃப்ட் ஐட்டம்லாம் ஓடும். அது எங்கே வந்து நிற்கிதோ அந்த கிஃப்ட் நமக்கு கிடைக்குன்னு விளையாட்டுலலாம் வச்சுருப்பாங்க. சூதாட்டங்களில் கூட இருக்கும். அது கரெக்டாக ஒரு இடத்துல தான் வந்து நிற்கும். அது மாதிரி எனக்கு பிடிக்காதவங்க யாருன்னு யாரையாவது கை காட்ட சொன்னால் உடனே மேஷராசிக்காரவங்கள தான் கை காட்டுவாங்க. யாரு கீழே டவுன் ஆகணும்னு நினச்சி யாராவது சொல்லுங்கப்பா அப்படின்னா மேஷராசிக்காரவங்கள தான் சொல்லுவாங்க. நகைச்சுவைக்கு பேசுறதுக்கு ஒரு ராசி இருக்குது. பார்த்தாலே அலறக்கூடிய ராசினா மேஷம். அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு என்ன காரணம்னா, அந்த சூரியன் அங்கே உச்சம் பெறுறதுனால எல்லாருடைய பார்வையும் மேஷத்து பக்கம் ஈஸியாக திரும்பும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பார்வை நமக்கு கிடைக்காதான்னு ரொம்ப வெயிட்டிங்கில் இருப்பாங்க. இந்த மேஷத்துக்கு மட்டும் ஈஸியாக அந்த பார்வை கிடைச்சிரும், வெயிட்டிங்கே இருக்காது. ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்கே போனால் கூட ரொம்ப நாளைக்கு காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே ஒருத்தர் வருவார், தெரியாத ஒருத்தர் வருவார். அவர் நம்மளை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்வார். ஆமாண்ணா, ஆமாம், உள்ளே வாங்க, நம்ம கலெக்டர் தான் அப்படின்னு அழைச்சிட்டு போடுவார். ரொம்ப நாளையே கால் கடுக்க சில பேர் நின்றுட்டு இருப்பாங்க. எளிமையாக சில விஷயங்கள், நீங்கள் பஸ்ஸு டிக்கெட்டாக இருக்கட்டும், ட்ரெயின் டிக்கெட்டாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு ரொம்ப முக்கியமான நேரத்தில் கூட ஈஸியாக உங்களுக்கு மட்டும் இந்த பிளானிங் நடக்கும். சினிமா டிக்கெட் வரைக்கும். இதுதான் மேஷம். இப்போ இதெல்லாம் நடக்கும்போது எல்லாருக்கும் பொறாமல் வர்றதானே செய்யும். இப்போ சனி என்ன பண்ணுவார்னா, அந்த 138 நாட்கள் நீங்கள் எந்த விதத்தில் சூதாடுகிறீர்கள்னு பார்ப்பார். இந்த 138 நாட்கள் மேஷராசிக்காரர்கள் சூதாடக்கூடாது. சூதாடுறதுன்னா என்ன?
ஏதாவது ஏமாற்றக்கூடாது. ஈஸியாக ஒரு வேவை பிடிக்கிறத வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. இப்போ சார் ஈஸி வேவை பிடிக்காம நான் எப்படி போகிறது? ஒரு ஊருக்குள்ளே போய் பஸ்ஸு போகுது, பைபாஸில் பஸ்ஸு போகுது. தஞ்சாவூர்லேருந்து நேராக திருச்சி போகிறோம் அப்படின்னா வல்லம்லாம் போகாமல் நேராக போகிறது ஒன்று இருக்குது, வல்லம் போய் போகிறது ஒன்று இருக்குது. எதை ரொம்ப எல்லோரும் விரும்புவாங்க? ஸ்ட்ரைட்டாக போதா அதுதான் பார்ப்பாங்க. இதானே உண்டு. எல்லா ஊருக்குள்ளேயும் போயும் சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகும்போது மதுராந்தகம் உள்ளே போயிட்டு தான் வருங்க அப்படின்னா எத்தனை பேர் ஏற மாட்டாங்க? எல்லாருக்கும் உள்ளது. அப்போ பைபாஸ்னால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த 138 நாட்கள் இந்த பைபாஸில் ஜேர்னி பண்ணுறது யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். இவ்வளோ தான் பிளான். இப்போ பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? எதை செஞ்சாலுமே கொஞ்சம் சீக்கிரட்டாக பண்ணுங்கள் மேஷ ராசிக்காரவங்க. இதுக்கு பயப்படலாம் வேண்டாம். சனி வராரு, என்ன பண்ண போகிறாரு, வக்கரகதி வராரு, இவர் வேறு என்னடா இது சூதாடக்கூடாதுங்கிறாரு அப்படின்னு. சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் லீகல் இல்லீகல் கலந்து தான் வாழ்க்கை இருக்குது. சில பேர்கிட்ட சில விஷயத்த சொல்லவே கூடாது, அதுவே இல்லீகல் தான். சொல்லாமல் செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? சொந்தக்காரன் வீட்டுக்கு சொல்லாமல் ஆனால் போயிடாதீங்க, ரொம்ப கொடூரமாக இருக்கும். சொந்தக்காரன் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கே வரதா இருந்தாலும் இப்போ ஃபோன் அடித்து நான் வந்துட்டேன் அப்படின்னு வீட்டுக்காரவங்களுக்கு சொல்லணும். 8 மணிக்கு வெளியில், நான் ராத்திரி 8 மணிக்கு வீட்டுக்கு வரதா இருந்தாலும் நீங்கள் என்னங்க 9 மணிக்கு தானே வரேன்னு சொன்னீங்க, 8 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களேன்னு அந்த அம்மா தவிச்சு போயிடுவாங்க. அப்புறம் உடனே போய் குக்கிங் பண்ணி வெந்தது பார்க்காமல் வேகாது பார்க்காமல் நமக்கு கொடுப்பாங்க. என்ன மேஷ ராசிக்காரவங்க அனுபவம் இருக்கா? அப்போ சொந்தக்காரன் வீட்டுக்கு சொல்லிட்டு தான் போகணும். அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் இந்த 138 நாட்கள் இதமாக பதமாக இருக்கணும். ரொம்ப நீங்கள் பண்ணுற திட்டங்களெல்லாம் வெளிப்படையாக செய்யாதீங்க. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லா திட்டங்களாக இருக்கட்டும், அது முக்கியமாக பிஸ்னஸில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க. ஆனால் எக்காரணம் கொண்டு மற்றவங்களை ஏமாத்துகிற நேரம் இப்போ வரக்கூடாது. யாருக்காவது நீங்கள் கஷ்டப்படுத்துறீங்க, யாரையாவது சங்கடப்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பும் ஏற்படும். வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நான் எந்த விதமான விஷயத்தையும் சரியாக செய்கிறேன், எந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்தை மறைக்கணுமோ அதில் சரியாக மறைச்சி வெளியில் வரேன் அப்படின்னா கடவுளே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இவர் போகிறது கரெக்டு தான், இந்த இடத்த இந்த விஷயத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட சொன்னால் அது தப்பாக போயிடும், கரெக்டாக தான் செய்கிறாப்புல அப்படின்னு சுவாமியே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் 138 நாட்கள் இந்த வக்கரகதியில் நடக்க போகிற மாற்றம் என்னன்னா, உங்களை கீழே தள்ளிட மாட்டார் சனி பகவான். உங்களுக்குள்ள ஒரு ஸ்டேட்டஸை ஏற்படுத்துவார். நீங்கள் இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு மைண்டை செட் பண்ணுவார். இந்த மைண்ட் செட்டுனால உங்கள் எதிர்காலம் பிரகாசிக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். பரவாயில்ல, நான் கெட்டு போக வேண்டிய ஆள், நான் வீணாக போக வேண்டிய ஆள், தப்பாக தடம் புரள வேண்டிய ஆள், கடவுளாக பார்த்து என்னை மாற்றி விட்டுட்டாருன்னு நீங்கள் அப்ரிஷியேட் உங்களை பண்ணிப்பீங்க. ஸோ சனி கெடுக்கிறதுக்கான வக்கரம் அல்ல.